இப்போல்லாம் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்டர் ப்ரூஃப் மேக்கப், மேக்கப் போட்டால் வரவே கூடாது. ஏங்க, மேக்கப் போட்டு வரக்கூடாதுன்னா அதுக்கு பேர் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட்டு தான் அடிக்கணும். இப்போ எல்லாரும் கேட்குறது அதுதான். மேக்கப் மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம். ஆக்சுவலாக வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் என்னத்துக்கு? மணமேடையில் உட்கார வச்சு பொண்ணுக்கு தண்ணியாக ஊற்ற போகிறீங்க? வேர்க்கும். இப்போ தான் ஏர் கூலர் மாதிரி ரெண்டு பக்கமும் வைக்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்லேயே வச்சிட்றாங்க, பொண்ணுக்கு வேர்க்கக்கூடாதுன்னு. அந்த குத்து விளக்கு அதெல்லாம் அணைஞ்ச பிறகு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. இப்போ சில நடிகையெல்லாம் வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக மேக்கப் பண்ணாலும் ஒரு சின்ன ஃபேன் ஒன்று கையில் வச்சுப்பாங்க. அவ்வளோ பெரிய நடிகைகள் காஸ்ட்லியாக பண்ணுறவங்களே மேக்கப் வச்சுக்கும் போது மணப்பெண் நீங்கள்லாம் வந்து மேக்கப் போட்டிங்கன்னா ஐயோ என்ன மேக்கப் அலையுதுன்னு சொல்லிட்டு பியூட்டிஷியனை போய் கேட்கக்கூடாது. அதை அலையாத அளவுக்கு நீங்கள் என்ன அரேஞ்ச் பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இப்படி அழுத்தி இப்படி தொடச்சிங்கன்னா எந்த மேக்கப்பாக இருந்தாலும் வரத்தான் செய்யும். வரலன்னா அதுக்கு பேர் பெயிண்ட்டு. டிப் பண்ணணும், இப்படி துடைக்கணும். புரியுதா? இதுக்கப்புறம் வாட்டர் ப்ரூஃப் மேக்கப்னா எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.